ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கில் ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங்கான ஒரு பீஸ் இது. நிறைய பேர் நம்மக்கிட்ட என்கொயரி பண்ணி வாங்கின ஒரு பீஸ் இது. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டபுள் லேயர் ஹாரம். இது வந்து செகண்ட் டைம் ரீஸ்டாக் பண்ணிக்கிறோம். 2 பீசஸ் மட்டும்தான் இப்போ நமக்கே பீஸ் வந்திருக்கு. யாருக்கு வேணாலும் உடனே புக்கிங் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கு 2 லேயர் கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி சென்டரில் நம்ம நெக்லஸ் போட வேண்டிய தேவையே இருக்காது. ஒரு ஹாரம் வாங்கிட்டோம்னா போதும். இது வந்து சென்டரில் ஃபுல்லாக லக்ஷ்மி வச்ச பேட்டர்ன் உங்களுக்கு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி அன்னம் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து முகப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னம் வச்ச மாதிரி முகப்புக்கு மேலேயும் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி லக்ஷ்மி பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி கீழே ஃபுல்லாக லக்ஷ்மி பேட்டர்ன் தான். சின்ன சின்ன லோட்டஸ் மேலே உட்காந்துருக்கிற லக்ஷ்மி பேட்டர்ன். அதுக்கு கீழே ஒரு லேயரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன், ஒரு பிக் சைஸில் உங்களுக்கு வந்து பென்டென்ட் பார்க்குறக்கு நல்லா கிராண்டான லேயர் ஹாரம் மாதிரி டைப்பில் ஆன்டிக்கில் ரொம்ப ரொம்ப சூப்பரான பேட்டர்ன். மோஸ்ட்டாக நிறைய பேர் என்கொயரி பண்ண பீஸ் இது. நிறைய பேர் புக் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாவது தடவை ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். 2 பீஸ் மட்டும்தான் இருக்குது. 2800 வருது. இந்த ஹாரம்க்கு மேட்சிங்காக இயரிங் ஆல்சோ அவைலபிளாக தான் இருக்குது. இயரிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இயரிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இயரிங் பேட்டர்ன். கீழே வந்து இங்கே பேர்ல் ஹேங்கிங் கொடுத்துருக்கங்காட்டி அந்த பேர்ல் வித் கோல்டன் பால் ஹேங்கிங்ஸே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மேட்சிங் இயரிங். சுத்தமாக வெயிட்டே இருக்காது. வெயிட்லெஸ் இயரிங் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் வேணும்னா புக்கிங் போட்டுக்கோங்க. வித் இயரிங்கோடையே தான் 2800 டபுள் லேயர் ஹாரம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆன்டிக்கில் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியல என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஹாரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல யூ ஷேப் ஹாரம். இது we shape கிடையாது, யூ ஷேப் ஹாரம். இந்த மாதிரி யூ ஷேப் ஹாரமெல்லாம் நம்ம வியர் பண்ணாலே நல்லா கிராண்டாக தெரியும். நீங்கள் யூ ஷேப் ஹாரம் எடுக்கும்போது தான் ஒரு நெக்லஸ் போட்டிங்கனாலும் பார்வையாக தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால் இது வந்து யூ ஷேப்பில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஹாரம் கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப சூப்பர் பேட்டர்ன். லக்ஷ்மி வச்ச மாதிரி டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு. சைடில் ஃபுல் ஹாரமும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அப் டு the end வரைக்குமே உங்களுக்கு அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் உங்களுக்கு நல்ல லாங்கான ஒரு ஹாரம், லாங்கான ஹாரம் இது. இதுக்கு மேட்சிங் உங்களுக்கு வந்து இயரிங் கொடுத்துருக்குறாங்க. வெயிட்டே இருக்காது, சிம்பிளான இயரிங் தான். இயரிங் ரொம்ப ரொம்ப சூப்பரான இயரிங். ஹாரம் ப்ளஸ் இயரிங்கோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஜஸ்ட் 1999 மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் பீஸ் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் எத்தனை பீஸ் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை பீஸ் வேணாலும் கிடைக்கும். நிறைய ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 1999 மட்டும்தான். நல்ல யூ ஷேப் ஹாரம். இந்த மாதிரி யூ ஷேப் ஹாரமெல்லாம் எடுக்கும்போது நான் வந்து ஷார்ட் ஹாரம் நிறைய போட்டிருப்பேன். அந்த மாதிரி ஷார்ட் ஹாரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக ஒரு செட்டு வந்து இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக பேங்கிள் வேணும்னு நினைக்கிறீங்கனாலும் பேங்கிள்ஸ் ஆல்சோ நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ இந்த ஹாரம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 2000 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஹாரம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியில் கெம்ப் வச்ச மாதிரியான டிசைன் பேட்டர்ன். இந்த ஹாரமே வித்தியாசமான ஒரு பேட்டர்ன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரியான பேட்டர்ன். இடையில இடையில இந்த மாதிரி அண்டு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி அன்னம் வச்ச மாதிரி அண்டு கொடுத்து கோல்டன் பால்ஸ் கண்டினியூவாக வர மாதிரி இருக்கும். எண்டிங்கில் கூட ஒரு அண்டு சேம் அதே அன்னம் வச்ச மாதிரியான அண்டு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 3 அண்டு வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா மொத்தம் இங்கே 2, இதில் சென்டரில் 1, ஸ்டார்டிங்கில் 1, ஃபினிஷிங்கில் 1 வந்திருக்கு. அந்த மாதிரி 3 அண்டு கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் எப்போவுமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும். இதுக்கு ஜிம்கா கொடுத்துருக்காங்க. ஜிம்கா ஆல்சோ ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். நல்ல பிக் சைஸ் ஜிம்கா. இதுக்கு ஒருவேளை உங்களுக்கு ஜிம்கா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஜிம்கா மட்டும் ஹாரம் மட்டும் தனியாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன் இந்த இது பேட்டர்னு. மேலே வந்து அந்த அண்டில் வந்து அதே அன்னம் உங்களுக்கு, கீழே ஜிம்கா இந்த மாதிரி ஃபுல்லாக ஒர்க் பேட்டர்ன் ப்ரீமியம் குவாலிட்டியில். இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பே ஸ்க்ரூன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக்கெல்லாம் எப்படி நம்ம திருகாணி மாதிரி போடுவோமோ அதே மாதிரி சேம் பேட்டர்ன் தான் இந்த மாதிரி போடக்கூடாது. நீங்கள் இப்படி திருகாணி மாதிரி காதில் போட்டுக்கலாம் அந்த மாதிரி டைப்பு. ஸோ இந்த ஜிம்கா செட்டாக வந்திருக்குது. செட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா 2500 வருது. 2500 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒருவேளை ஜிம்கா வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, எனக்கு ஜிம்கா வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா ஜிம்காவை தவிர்த்து ஹாரம் மட்டும் வேணால் எடுத்துக்கலாம். 2000 ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் பீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா designer piece means single piece மட்டும்தான் இருக்கும். நிறைய பீசஸ் குவான்டிட்டிஸ் எல்லாம் இருக்காது இதில். இது வந்து ஒரே ஒரு பீஸ் தான். பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு சூப்பர் பேட்டர்னில் இருக்கும். இது வந்து செலிப்ரிட்டிஸ் இன்ஸ்பயர் ஆன மாதிரியான பேட்டர்ன் இது. இது வந்து பார்த்திங்கன்னா எம்போஸ்ட் பேட்டர்னில் கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. கீழே வந்து பிக் சைஸ் கெம்ஸ்டோனை சுற்றின்னு சின்ன சின்ன கெம்ஸ்டோன் கொடுத்து உங்களுக்கு ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ், கோல்டன் பால்ஸ் வித் உங்களுக்கு இந்த பேர்ல்ஸ் வச்ச மாதிரியான ஹேங்கிங் பேட்டர்ன். கிருஷ்ணர் வந்து எம்போஸ்ட் பேட்டர்ன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீகாக்கோட ஃபெதரில் ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவரில் சென்டரில் நல்ல திலகம் ஷேப்பில் ஒரு கெம்ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஏடி ஸ்டோன் பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய டிசைனே வந்து ஒரு கண்டி டிசைன் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த பீஸ் ஃபுல்லாமே ஒர்க் பேட்டர்ன் தான். அவ்வளோ சூப்பரான ஒர்க் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த பீஸு. இதுக்கு மேட்சிங் இயரிங் ஆல்சோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நெக்லஸ் வந்து லுக் இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு மேட்சிங் இயரிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இயரிங் பேட்டர்ன் சேம் அதே பேட்டர்னில் கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஸ்டெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் தான் ஸ்டட் பேட்டர்ன் உங்களுக்கு. பேக் சைடு வந்து புஷ் பேக் இயரிங் தான். ஸோ இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் இந்த பீகாக்கில் ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப super pattern, designer piece, single piece only available. நிறைய பீசஸ் எல்லாம் இருக்காது. நீங்கள் இது வியர் பண்ணிங்கன்னா இது மாதிரி இன்னொருத்தர் போடக்கூடிய வாய்ப்பும் இருக்காது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 3800 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இல்லை இயரிங் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ரிமூவ் பண்ண முடியாது, இது செட்டாக தான் வரும். இந்த கிருஷ்ணருக்கு ஏற்ற மாதிரி கிருஷ்ணர் இயரிங் வச்சுருக்குறாங்க. இது வந்து செட்டாக தான் வருங்க. 3800 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதை தாண்டி நம்மக்கிட்ட ஆன்டிக்கில் நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிலேருந்தே இருக்குது பீசஸ்ஸு. ஸோ இது எல்லாமே எக்ஸ்க்ளூசிவான பீசஸாக இருக்கும். உங்களுக்கு இல்லை எதாவது பிடிச்சிருக்குன்னா புக் பண்ணிக்கலாம். இதை தாண்டி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோ கால் மூலிமா கூட பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.